ஒரு சிறந்த நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். என்றால் நாங்கள் இந்த உறுதிமொழி எடுத்திருக்கின்றோம். இது குறுகியகால நோக்கம் கொண்டதல்ல. என்றால் நீங்கள் எல்லாம் வயதில் குறைந்தவர்கள், இளம் உறுப்பினர்கள், இன்னும் ஐம்பது வருடம் அறுபது வருடம் அரசியல் செய்யக்கூடிய ஆற்றல் வயது உங்களிடம் இருக்கின்றது. ஆகவே இன்றிலிருந்து தொடங்கி எங்களோட பயணம் ஒரு வெற்றி பயணமாக மாற்றியமைக்கப்பட வேண்டிய தேவைப்பாட்டை உருவாக்குபவர்களாக நீங்கள் தற்பொழுது இங்கு வந்து சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கின்றீர்கள். ஆகவே இருக்கின்ற சபைகளிலே நீங்கள் எப்பொழுதும் அநீதிகளை தட்டி கேட்கின்றவர்களாகவும், சரி அங்குள்ள மக்களுக்கு சேவையாற்றுகின்றவர்களாகவும், அதே போன்று எங்களுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் கொள்கை விளக்கங்களை மக்களுக்கு கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏனென்றால் இன்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை நாங்கள் உருவாக்கிய நோக்கம் வெறும் பதவி பட்டங்களுக்காக அல்ல, எங்களுடைய கிழக்கு மாநிலத்து மக்கள் உரிமையுடனும் ஒரு தத்துணையுடனும் ஒரு காத்திரமான தியாகத்துடனும் வாழ வேண்டும் என்றால் இன்று நாங்கள் பாரிய அபாயகரமான நிலையில் இந்த கிழக்கு மாகாணம் இருக்கின்றது. என்றால் மூவினங்களும் சிறந்து வாழ்கின்ற ஒரு இடம். நாங்கள் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் ஒரு தமிழ் முதலமைச்சரை எங்களால் உருவாக்க முடியாது. ஆகவேதான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கி அனைத்து கட்சிகளையும் நாங்கள் வரும்படி கேட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இதிலே மக்கள் உண்மையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே பதவி ஆசை பட்டம் மோகங்களுக்காக செயற்படுபவர்களாக இருந்தால் எங்கள் கிழக்கு மாகாணம் பறிபோவது என்பது உறுதியான விடயம். இதை தற்பொழுது மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், உணர்ந்து வருகின்றார்கள். அவை நீண்டகால அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இதைத்தான் நாங்கள் அனைவருக்கும் கூறியிருந்தோம். ஆரம்பத்திலே கூறியிருந்தோம் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இணைந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த முறை இந்த வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்தால் பன்னெண்டு சபையில தமிழர்களாகிய நாங்கள் ஆட்சி அமைக்க முடியும். இதற்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். இதை வெளிப்படையாக எங்களுடைய பொதுச் செயலாளர் பிரசாந்தன் அவர்களும் வெளிப்படையாக கூறியிருந்தார். அதே போன்று அரசாங்கம் அழைப்பு விடுத்திருக்கின்றது. அவை யார் முன்வருகின்றார்களோ எங்களுக்கு சாதகமான விதத்தில் அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி நாங்கள் அந்த ஆட்சி அமைப்பது ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் உதவி செய்வோம். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆகவே இதை தமிழ் மக்கள், கிழக்குமான தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் இன்று ஆட்சி அமைப்பதற்காக எதிரும் புதிருமாக இருந்தவர்கள்லாம் சந்திக்கின்றார்கள். கஜேந்திர பொன்னம்பலம் அவர்களே சந்திச்சு கதைச்சிருக்காங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு சைக்கிள்காரர்கள். அங்கால டக்ளஸ் தேவானந்தா அவர்களே பதில் தலைவர் சிவஞானம் ஐயா போய் சந்திச்சு கதைச்சிருக்காங்க. அதுக்கு பல விமர்சனம் நடக்குது. அதை சந்தித்தாங்க, இதை சந்தித்தாங்க. அதுல வேடிக்கையான விடயம் என்றால் அதுல சிலர் சொல்றாங்க ஒட்டுக்குழு தலைவரை சந்திக்கலாம். யாரு? டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அவரும் மக்களுக்காக வந்த ஒரு தலைவர் தான். அவரும் சேவையாற்றியவர். வருட பல வருட கணக்குல பாராளுமன்றத்திலிருந்து ஒரு ஆழ்ந்த சேவையாற்றிய ஒரு மனிதனாக தான் அவரை பார்க்கின்றோம் நாங்கள். அவரும் போராட்டத்துக்காக ஆயுதத்துக்கு வந்தவர்.
ஆகவே இதில் ஒன்றை நீங்க புரிந்து கொள்ளணும். அந்த முயற்சியை நாங்கள் வரவேற்கின்றோம். என்றால் இந்த சிவஞானம் ஐயா துணிந்து போய் அவருடன் கதைத்து இன்று ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதை உண்மையிலே நாங்கள் வரவேற்கின்றோம். இது போன்ற எதிர்காலத்தில் நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். அதுதான் நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் எதிர்பார்க்கின்றோம். இது வேடிக்கை என்னவென்றால், யுத்த காலம், யுத்தம் நடந்து கொண்ட காலத்தில் யுத்தத்தை விமர்சித்தவர்கள் அல்லது யுத்தத்திலிருந்து தப்பியோடியவர்கள் எல்லாம் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக மாற்றம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க தான் தேசியத்தை பற்றி கதைக்கிற கூட. அப்ப உண்மையிலே களத்தில் அந்த போராளிகள் இன்றைக்கு துறையாக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இதை வடிவ விளங்கிக் கொள்ளணும் தமிழ் மக்கள். இன்றைக்கு எத்தனையோ களத்தில் இந்த போராளிகள் இன்றைக்கு எங்களுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். இதை இதை கண்டிப்பாக மக்கள் மதிக்க வேண்டும். அதுதான் நாங்கள் மக்களிடம் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே எங்கும் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு எவருடன் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதில் விட்டுக் கொடுப்பன இருப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே இந்த வெற்றியானது உண்மையிலே ஒரு ஒரு என்னை பொறுத்தவரையில் ஒரு உண்மையான வெற்றியை தான் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஏனென்றால் இன்று ஒருவத்த சாராயம் கொடுக்கல, நாங்கள் ஒரு சோத்து பாதையில் கொடுக்கல, அரிசி மூட கொடுக்கல. அது அந்த வாக்குகள் என்பது அந்த மக்கள் அடிமனையிலிருந்து வந்த வாக்குகள். இன்றைக்கு பாராளுமன்றத்திலே ஆளுங்கட்சி பழைய அமைச்சர்கள் அந்தஸ்துடைய அமைச்சர்கள் குற்றம் சாட்டுறாங்க. தமிழ் தேசிய கூட்டமைப்பு சாராயம் கொடுத்தவங்களுக்கு தெரியும், அரிசி மூட கொடுத்தது தெரியும். எவ்வளவு அவமானம் கொண்டு பாருங்க. அவங்க தான் தேசியவாதிகள். அப்ப இன்றைக்கு தேசியம் தேசியம் மட்டும் சமூகத்தை கொண்டு ஒரு ஒரு இதுக்குள்ள இருட்டடிப்பு செய்த அரசியல் தலைவர்களாக தான் இன்றைக்கு அவங்க இருக்கிறாங்க. அப்ப அதை நாம மாற்றி அமைக்கணும், இதை புரிந்து கொள்ளணும், இதை மக்களும் புரிந்து கொள்ளணும் என்றதை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே சிறந்த முறையில நீங்க உங்களோட சேவைகளை சிறந்த முறையில் ஆற்ற வேண்டும். அதற்காக நாங்கள் எங்களாலான பின்னணி ஒத்துழைப்புகளை உங்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருப்போம். நல்ல சுதந்திரமாக நீங்கள் செயற்படலாம், எதுவித தடையும் இல்லை. அதே போன்ற இடத்திலே தோற்று போன எங்களுடைய வேட்பாளர்கள் சலிப்படையக்கூடாது என்பதை அவர்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் அவர்களும் இளம் இளைஞர்கள், யுவதிகள், அவர்களுக்கு எதிர்காலம் இருக்கின்றது. அவை தொடர்ந்து சோர்வடையாமல் அவர்களும் அவர்களுடைய அரசியல் பணியை தொடர்வதற்கு நீங்கள் உங்கள் வட்டாரத்தில் அவர்களுக்கும் உதவி செய்து அவர்களை சேர்த்து கொண்டு இழுத்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பதையும் இவ்விடத்திலே உங்களோட அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். என்றால் இது நீண்ட கால பயணம். இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பது நீங்க எதிர்பாருங்க, வருங்காலத்தில் ஒரு வரலாற்றை மாற்றி அமைக்கின்ற ஒரு கூட்டமைப்பாக இது மாற்றமடையும். அது அனைவரும் அறிந்த விடயம். அதன் அச்சம் காரணமாகத்தான் இங்கு பல எந்த பிரச்சனையாக தான் நாங்கள் அரசாங்கத்திட்ட சொல்றோம். எந்த அரசாங்கம் இருந்தாலும் நீங்க விசாரிங்க. என்னன்னா நீதியை மதிக்கிறார்கள். நானும் எத்தனை நேரம் போய் வந்திருக்கேன் எங்க விசாரணை நாலாம் மாடி என்னவாங்க என்னவாங்க போறதும் பார்க்கும் போல கொடுக்கறதும் பாருங்க. ஆனா ஒரு நாள் நான் பயப்படுறது ஏன்னா நாங்க ஒரு நாளும் தவறு இழைக்கல. யுத்த காலத்திலே நாங்க தவறு இழைக்கல, யுத்தத்திலிருந்து பிரிந்து வந்த பிறகு நாங்க தவறு இழைக்கல.
நீதியா தான் செயற்பட்டனாங்க. இதை அனைவரும் அறிவாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு தோத்து போன சமூகம் தான் இன்னைக்கு எங்களை துரோகிகளாக்கி, கிழக்குமான மக்களை துரோகிகளாக்கி, போராளிகளை துரோகிகளாக்கி இன்னைக்கு வெளியில காட்டி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இதை நாங்கள் உண்மையாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆகவே அது ஈஸ்டர் குண்டு தாக்குதலா இருக்கலாம், எந்த குண்டு தாக்குதலா இருக்கலாம், நீங்க விசாரிங்க, நீதியை விசாரித்து உடனடியா தீர்ப்பை கொண்டு வாங்க. அப்ப இது எங்களோட மக்களுக்கும் விளங்கும், உலகத்துக்கும் விளங்கும், இதில் யாரு தவறு இழைத்தவர்கள் என்று. அதைத்தான் நாங்கள் எல்லாரும் பண்ணிக்கொள்றோம். ஆகவே அது எந்த அரசாங்கம் என்றாலும் நாங்கள் அதைத்தான் கேட்டுக்கொள்றோம். நீங்க நீதியா செயற்படுங்க, நீதிக்கு விசாரிங்க, அது பிரச்சனை. ஆகவே அதை நாங்கள் மதிக்கின்றவர்களாக இன்றைக்கு நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே எதற்கு நாங்கள் அஞ்சப் போவதில்லை. தொடர்ந்து உங்களுடைய பயணம் வெற்றி பயணமாக இருக்க வேண்டும் என்பதை உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.